ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நம்மளை தேடி இறக்குமதியாளர்கள் சென்னைக்கு வராங்க. ஃபியோ வந்து ஜனவரி 11, 12 இந்த 2 நாட்களும் சென்னையில் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, சென்னை ட்ரேட் சென்டர், அங்கே ஒரு international reverse buyer seller meet வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு செக்டாருக்கு தான் வந்து அவங்க அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸு, இன்னொன்று டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ். வேறு செக்டார் எதுவுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதுலேயும் இந்த செக்டாரில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. அதாவது exclusively for Tamil Nadu registered MSMEs and start ups அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி தமிழ்நாடில் பதியப்பட்ட எம்எஸ்எம்இஸ் மற்றும் ஸ்டார்ட் அப்ஸ், ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து இதில் அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதுக்குள்ளே சூட் ஆகுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு கூகுள் டாக்ஸ் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ப்ராப்பர் இன்விடேஷன் அனுப்புவாங்க. அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு இறக்குமதியாளர்கள் குழு நம்ம சென்னைக்கு தேடி வரும்போது இதில் தகுதி உள்ள ஏற்றுமதியாளர்கள் கண்டிப்பாக இதை கலந்துக்கணும். இதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.